வணக்கம். சுவாமி சித்பவானந்தரோட அக்டோபர் 5ஆம் தேதிக்கான தியான குறிப்பை பத்தி இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உங்களுக்கு கிடைச்சிருக்கும் இல்லையா அந்த குறிப்பு? அதோட மைய கருத்து யுக்தி. நம்ம சாதாரணமா யூஸ் பண்ற வார்த்தை மாதிரி இருந்தாலும் இங்க இதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
ஆமா ஆமா, யுக்திங்கிறத பொதுவா ஒரு தந்திரம், இல்ல ஒரு உபாயம், ஒரு வழிமுறை, இல்லாட்டி காரணம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பல அர்த்தத்துல சொல்லலாம். ஆனா இந்த தியான குறிப்புல பாத்தீங்கன்னா சுவாமிஜி இதை ஒரு ஆன்மீக பயிற்சியாவே பார்க்கறார். குறிப்பா மெய்ப்பொருளை, அதாவது அந்த அடிப்படை உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான கருவிங்கிறார். இது சும்மா புத்திசாலித்தனம் மட்டும் இல்ல.
சரி சரி. அப்போ இந்த யுக்திங்கிற கருவிய ஆன்மீக முன்னேற்றத்துக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்றாங்க. இந்த தியான குறிப்பு உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பார்வையை தரலாம், இதுல இருக்கிற அந்த நுணுக்கமான விஷயங்கள் என்னவா இருக்கும், வாங்க கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம். இதுல ஒவ்வொரு வரியையும் கொஞ்சம் நிதானமா பார்ப்போம். மொத வரியே பாருங்களேன், ரொம்ப அழுத்தமா இருக்கு. முறையாக ஆராயுமிடத்து மெய்ப்பொருளே எல்லாம் உண்மை என்பது வெளியாகும். இத சும்மா அப்படி படிச்சுட்டு போக முடியாது. முறையாக ஆராய்தல், இதுதான் இங்க முக்கியமான வார்த்தை மாதிரி தெரியுது. இதுனா என்ன? சும்மா லாஜிக்கலா யோசிக்கிறதா, இல்ல வேற ஏதாச்சும் இருக்கா அதுல?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இங்க முறைப்படி ஆராய்தல் சும்மா ஏனோதானோன்னு யோசிக்கிறது இல்ல, இல்லாட்டி எமோஷனல் ஆகி ஒரு முடிவுக்கு வர்றதும் இல்ல. அது ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட ரொம்ப கவனமான ஸ்டெப் பை ஸ்டெப்பா உண்மையை தேடி போற ஒரு முறை. ஒரு விஷயத்தோட மேலோட்டமா பார்க்காம அதுக்குள்ள ஆழமா போய் அதோட பகுதிகளை பிரிச்சு பகுத்தறிஞ்சு பார்க்கறது. இந்த யுக்தியை பயன்படுத்தும் போது நம்ம பார்க்குற இந்த உலகம், இந்த வேறுபாடுகள் எல்லாத்துக்கும் அடியில இருக்கிற அந்த ஒரே மெய்ப்பொருள், அந்த அடிப்படை உண்மைதான் எல்லாத்துலயும் இருக்குங்கிற அந்த பெரிய உண்மை புரிய வரும்னு சுவாமிஜி சொல்றாரு.
ஓ, அப்ப இந்த முறைப்படி ஆராய்தல்ங்கிறது ஒரு மாதிரி தியானம் மாதிரிங்களா? மனச ஒருநிலைப்படுத்தி விஷயங்களை தெளிவா பாக்குற ஒரு முயற்சின்னு சொல்லலாமா? ஏன்னா எல்லாம் மெய்ப்பொருளேங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கிறது சாதாரண அறிவுல வராது இல்லையா?
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப முக்கியம். இது வெறும் அறிவு சார்ந்த பயிற்சி மட்டும் இல்ல. முறைப்படி ஆராய்தல் செய்யணும்னா தெளிவான அலைப்பாயாத மனசு வேணும் இல்லையா? நம்ம உணர்ச்சிகள், நம்ம முன்மொழிவுகள், விருப்பு வெறுப்பு இதெல்லாம் ஒரு திரை மாதிரி நம்ம பார்வையை மறைக்கும். அந்த திரையெல்லாம் விலக்கிட்டு விஷயத்தை உள்ளது உள்ளபடி பார்க்க முயற்சி பண்றது தான் இந்த முறையான விசாரணை. அதனால இது மனசை ஒருமுகப்படுத்துறதோடையும் சுத்தப்படுத்துறதோடையும் சம்பந்தப்பட்டது. அந்த வகையில பார்த்தா இது ஒரு விதமான தியான நிலைன்னு சொல்லலாம், இல்ல அதுக்கு ஒரு பாதையாவும் இருக்கு. அப்போதான் அந்த எல்லாம் மெய்ப்பொருளேங்கிற அனுபவ ரீதியான புரிதல் வரும். வெறும் தர்க்கம் மட்டும் பத்தாது, தெளிவான பார்வை வேணும்.
இதை இன்னும் புரிய வைக்க சுவாமிஜி ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு பாருங்க.
தராசு பத்தி பேசுறாரு. நிறைகோளானது பொருட்களை உள்ளபடி எடை போடுகிறதுங்கிறாரு. இந்த உவமா எப்படி யுக்தியோட பொருந்துது?
ஆமா, இது ரொம்ப ரொம்ப ஆழமான உவமை. ஒரு சரியான தராசு எப்படி எந்த பக்கமும் சாயாம பாரபட்சம் இல்லாம இருக்கோ, அதே மாதிரி யுக்தியும் இருக்கணும்னு சொல்றாரு. தராசு முன்னாடி வைக்கிற பொருள் யாருடையது, பெருசா சின்னதான்னு எந்த பாகுபாடும் அதுக்கு கிடையாது. அதோட ஒரே வேலை எடைய சரியா காட்டணும். அது ஒரு பக்கமா சாயாது. அதே போலதான் யுக்தியை பயன்படுத்தும் போது நம்மளோட சொந்த விருப்பு வெறுப்பு, ஆசை, பயம், முன்முடிவு இதெல்லாம் குறுக்க வராம உண்மையை உள்ளது உள்ளபடி பார்க்கணும். இந்த பாரபட்சம் இல்லாத நடுநிலையான பார்வை தான் யுக்தியோட உயிர்நாடி.
ஆனா இத கேக்குறதுக்கு வேணா ஈஸியா இருக்கலாம். ஆனா நடைமுறையில ரொம்ப கஷ்டம் இல்லையா? நம்மளோட எல்லா யோசனைகளும் பெரும்பாலும் நம்ம ஆசைகளால, வெறுப்புகளால தானே சூழப்பட்டிருக்கு.
நிச்சயமா, ரொம்ப சரி. அதனால தான் சுவாமிஜி அடுத்த வரியிலே அதோட முக்கியத்துவத்தை சொல்றாரு. இப்படி பாரபட்சம் இல்லாம யுக்திய வச்சு மெய்ப்பொருள் விசாரணை செஞ்சா அது சும்மா ஏதோ பலன் தராது, அது மனுஷனை தெய்வ சன்னிதானத்துக்கே கொண்டு சேர்க்கும்னு என்கிறாரு. அதாவது இந்த முறையான பாரபட்சம் இல்லாத சிந்தனை முறையே ஒருத்தரை தெய்வீக நிலைக்கு உயர்த்துற ஒரு வழிங்கிறாரு. இது சும்மா ஒரு மென்டல் எக்ஸசைஸ் இல்ல.
தெய்வ சந்நிதானம் சொல்றது இறைவனை அடையிறதா இல்ல ஞானம் பெறத குறிக்குதா? தர்க்க ரீதியான விசாரணை எப்படி அந்த நிலைக்கு கொண்டு போவோம்? ஏன்னா நிறைய ஆன்மீக வழிகள்ல பக்தி, நம்பிக்கை, சரணாகதின்னு சொல்றாங்க. இங்க அறிவுபூர்வமான விசாரணைக்கு இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கறது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
இது ஒரு முக்கியமான கேள்விதான். நம்ம இந்து தத்துவ மரபுல ஞான மார்க்கம்னு ஒண்ணு இருக்கு. அது ரொம்ப முக்கியமானது. இங்க தெய்வ சன்னிதானங்கிறது அந்த பரம்பொருளோட ஒன்னா கலக்கிறது, இல்ல நம்மளோட உண்மையான சொரூபத்தை, அந்த தெய்வீக தன்மையை உணர்றதுன்னு வச்சுக்கலாம். யுக்தி, அதாவது முறையான விசாரணை, இதுக்கு எப்படி உதவும்னா, நம்மளோட அறியாம, நம்ம தப்பான புரிதல்கள், அப்புறம் நான் என்னோடதுங்கிற அகங்காரம், இதெல்லாம் தான் நம்மள அந்த உண்மையிலிருந்து பிரிச்சு வைக்குதுன்னு நம்புறோம். பாரபட்சம் இல்லாத தெளிவான யுக்தி வந்து இந்த அறியாமைங்கிற திரையெல்லாம் ஒன்னொன்னா விளக்கும். உண்மைய உள்ளது உள்ளபடி பார்க்கும்போது அந்த தடைகளெல்லாம் போயிடும். தராசு எப்படி சரியான எடையை காட்டுதோ அது மாதிரி யுக்தி உண்மையான ஞானத்தை காட்டுது. அந்த ஞானம்தான் ஒருத்தர் அவரோட இயல்பான தெய்வீக நிலைக்கு கூட்டிட்டு போகுது. இது வந்து நம்பிக்கைக்கு எதிரானது இல்ல. சொல்லப்போனா அறிவின் மூலமா உண்மையை உறுதிப்படுத்துற பாதை இது.
ஓஹோ, அப்படியா? சரி, அவர் இன்னொன்னு சொல்றாரு, யுக்தியை பிரயோகிப்பது ஒரு ஆத்ம சாதனை அப்படின்னு. இது வெறும் அறிவு வேலை மட்டும் இல்ல, ஒரு ஆன்மீக பயிற்சின்னு சொல்றாரு. இதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா? சாதனைங்கிற சொல்லுக்கு இங்க என்ன அர்த்தம்?
ஆமா, சாதனைங்கிற வார்த்தை இங்க ரொம்ப முக்கியம். சாதனைன்னா என்ன?
ஒரு லட்சியத்தை அடையறதுக்காக செய்யற தொடர்ச்சியான ஒழுங்குபடுத்தப்பட்ட முயற்சி. யுக்தியை பயன்படுத்துறதுங்கிறது ஒரு தடவை செஞ்சுட்டு விட்டுற விஷயம் இல்ல. எப்படி தராசை சரியா பயன்படுத்த பிராக்டிஸ் தேவையோ அதே மாதிரி பாரபட்சம் இல்லாம தெளிவா யோசிக்கிறதுக்கும் தொடர்ச்சியான பயிற்சி வேணும். நம்ம மனசோட இயல்பான போக்கு இருக்கு இல்லையா, உணர்ச்சிகள், முன்முடிவுகள், அதுக்கு எதிரா அறிவை நிலைநிறுத்த முயற்சி பண்றது ஒரு போராட்டம் தான். இந்த முயற்சியை தொடர்ச்சியா செய்ய செய்ய மனசு பக்குவப்படும், தூய்மையாகும், கூர்மையாகும். இது வெறும் மூளை வேலை மட்டும் இல்ல, இது ஆன்மாவையே பண்படுத்தும், உயர்த்தும் ஒரு செயல்முறை. அதனால தான் இத ஆத்ம சாதனைன்னு சொல்றாரு. இதுல ஒழுக்கம், மனக்கட்டுப்பாடு, விடாமுயற்சி எல்லாமே அடங்கியிருக்கு.
புரியுது புரியுது. அப்போ யுக்திங்கிறது ஒரு கருவி மட்டும் இல்ல, அத பயன்படுத்துற முறையே ஒரு பயிற்சி, ஒரு சாதனை. ஆனா இந்த கருவிய சரியா பயன்படுத்த, அந்த சாதனைய ஜெயிக்க ஏதாவது தடைகள் இருக்கா? அத பத்தியும் இந்த குறிப்புல பேசுறாங்களா?
கண்டிப்பா. யுக்திங்கிற கருவி எவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்தாலும் அதை பயன்படுத்துறவரோட மனநிலை சரியில்லைன்னா அது வேஸ்ட் தான். இல்லாட்டி தப்பான முடிவுக்கெல்லாம் கூட கொண்டு போயிடும். இந்த சவாலை உணர்த்தத்தான் சுவாமிஜி தாயுமானவரோட பாட்டு வரியை இங்க மேற்கோள் காட்டுறாரு. பொல்லாத காம புலை தொழிலில் என் அறிவும் செல்லாமல் நல் நெறியீர் சேருநாள் என்னாளோ.
ஆஹா, இந்த வரி ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருக்கு. பொல்லாத காம புலை தொழில். இது எதை குறிக்குது? இது எப்படி யுக்திக்கு தடையா இருக்கு?
தாயுமானவர் இங்க காமங்கிறது சும்மா செக்ஷுவல் ஆசைங்கிற குறுகிய அர்த்தத்துல மட்டும் சொல்லல. இன்னும் பரந்த அர்த்தத்துல புலன் இன்பங்கள் மேல இருக்கிற கட்டுக்கடங்காத ஆசை, உலக விஷயங்கள்ல மனசு சிதறி அலைவது, அற்பமான பிரயோஜனம் இல்லாத வேலைகள்ல அறிவு செலுத்துறது, இது எல்லாத்தையுமே பொல்லாத காம புலை தொழில்னு சொல்றாரு. புலை தொழில்னா ரொம்ப கேவலமான செயல்னு அர்த்தம். அதாவது இவ்வளவு உயர்ந்த நோக்கத்துக்காக பயன்படுத்த வேண்டிய அறிவு இப்படிப்பட்ட தாழ்வான விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிட்டு தவிக்குது. இப்படி மனசு சிதறி ஆசைகள்ல அலைபாஞ்சிட்டு இருக்கும்போது எப்படி ஒருத்தரால முறைப்படி ஆராய்தல்ங்கிற அந்த தெளிவான பாரபட்சம் இல்லாத யுக்தியை பயன்படுத்த முடியும் சொல்லுங்க?
ஓ, புரியுது புரியுது. இப்ப நீங்க சொன்னது வச்சு பார்த்தா, தராசு பிடிச்சிருக்கிற கை நடுங்கிட்டே இருந்தா தராசு எப்படிங்க சரியான எடைய காட்டும்? அது மாதிரி மனசு ஆசையாலையும் கவனம் சிதறதுனாலையும் அலைக்கழிக்கப்பட்டா யுக்திங்கிற கருவி சரியா வேலை செய்யாது இல்லையா?
மிக சரியான உவமை. அதேதான், அதுதான் விஷயம். தாயுமானவரோட இந்த வரிகள் ஒரு ஏக்கத்தை, ஒரு ஆதங்கத்தை காட்டுது. என் அறிவு எப்பதான் இந்த கேவலமான வழியெல்லாம் விட்டுட்டு நல்ல வழியில, அதாவது மெய்ப்பொருள் விசாரணையில இந்த யுக்தியை பயன்படுத்துறதுல ஈடுபடுமோன்னு அவர் ஏங்குறார். இது யுக்தி பாதையில ஜெயிக்கணும்னா மனக்கட்டுப்பாடு, புலனடக்கம், ஒருமுகப்படுத்துதல், மன தூய்மை இதெல்லாம் எவ்வளவு முக்கியம்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது. சும்மா அறிவு மட்டும் ஷார்ப்பா இருந்தா பத்தாது, அதை தாங்கி பிடிக்கிற மனசும் பக்குவமா இருக்கணும்.
அப்படியானால் யுக்திய பயன்படுத்துறதும் மனச இந்த பொல்லாத விஷயங்கள்ல இருந்து விடுவிச்சு நல்ல வழியில செலுத்துறதும் ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டது. ஒன்னு செஞ்சா இன்னொன்னு நடக்கும், அப்படிதானே?
ஆமா, அது ரெண்டும் ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி.
யுக்திய சரியா பயன்படுத்தணும்னா தூய்மையான ஒருமுகப்பட்ட மனசு வேணும். அதே சமயம் யுக்திய பயன்படுத்தி மெய்ப்பொருளை பத்தி யோசிக்க யோசிக்க மனசோட அலைச்சல் குறையும், தேவையில்லாத ஆசைகளோட பிடி கொஞ்சம் லூஸ் ஆகும், மனசு தூய்மையாகும். இது ஒண்ணுக்கொன்னு உதவி செய்யற மாதிரி ஒரு செயல்முறை. யுக்திங்கிற சாதனை மன தூய்மைக்கு உதவும், மன தூய்மை யுக்தியை இன்னும் ஷார்ப்பாக்கும். இது ரெண்டும் சேர்ந்தது தான் முழுமையான ஆன்மீக பயணம், அந்த முழுமையான ஆத்ம சாதனை.
ஆக மொத்தம் சுவாமி சித்பவானந்தரோட இந்த தியான குறிப்பு யுக்திங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள எவ்வளோ பெரிய தத்துவத்தையும் நடைமுறை ஆன்மீக பயிற்சியும் அடக்கி வச்சிருக்கேன்னு இப்போ நல்லா புரியுது. இது வெறும் தர்க்கம் மட்டும் இல்ல, இது உண்மையை தெரிஞ்சுக்கிற ஒரு வழிமுறை, ஒரு கலை, ஒரு சாதனைனே சொல்லலாம்.
மிக முக்கியமா இது நம்மள நாமே ஏமாத்திக்காம, நம்ம உணர்ச்சிகளுக்கும் முன்முடிவுகளுக்கும் இடம் கொடுக்காம தராசு மாதிரி நடுநிலையா உண்மை அணுகணுங்கிற அவசியத்தை நல்லா வலியுறுத்துது. அப்படி அணுகும்போது அந்த உண்மையே நம்மள விடுதலைக்கு, அந்த தெய்வ சன்னிதானத்திற்கு கூட்டிட்டு போகும்னு ஒரு நம்பிக்கையும் கொடுக்குது.
அதே நேரத்துல தாயுமானவரோட வரிகள் மூலமா இந்த பாதையில போகணும்னா அறிவு கூர்மை மட்டும் போதாது, அதோட மன உறுதி, தூய்மையும் கவனமும் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு ஒரு எச்சரிக்கை மாதிரி ஞாபகப்படுத்துது இல்லையா? ஒரு கூர்மையான கத்தி திறமையான நல்ல மனநிலையில இருக்கிற டாக்டர் கையில இருந்தா உயிரை காக்கும். அதே தப்பான ஆள் கையில இருந்தா ஆபத்து தான். அது மாதிரி யுக்திங்கிற கருவியும் பக்குவப்பட்ட மனசோட பயன்படுத்தப்படணும்.
சரியா சொன்னீங்க. அறிவுங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அதை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்துறதுக்கு மனப்பக்குவம் அவசியங்கிறத இந்த தியான குறிப்பு ரொம்ப அழகா விளக்குது.
இந்த உரையாடல் ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. இப்போ உங்களுக்கான ஒரு சிந்தனை. நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு சிக்கலான பிரச்சனைய சந்திக்கும் போதோ இல்ல ஒரு முக்கியமான முடிவெடுக்கும் போதோ இந்த யுக்திய, அதாவது பாரபட்சம் இல்லாத முறைப்படுத்தப்பட்ட ஆழமான விசாரணைய எப்படி பயன்படுத்த முயற்சி செய்யலாம்? தராசு மாதிரி நடுநிலையோட அந்த சூழ்நிலைய அணுக முடியுமா? அதே சமயம் தாயுமானவர் சொன்ன மாதிரி உங்க தெளிவான சிந்தனைய தடுக்கிற, உங்க கவனத்தை சிதறடிக்கிற பொல்லாத விஷயங்கள், அது வெளிப்படையா இருக்கலாம், இல்ல ரொம்ப நுட்பமான மன விளையாட்டுகளா இருக்கலாம். அது என்னென்னு உங்களால அடையாளம் காண முடியுதா? இந்த ரெண்டு கேள்விகளையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது உங்களுக்கான இன்றைய ஆழமான பார்வை.